ஓம் சரவண ஜோதியே நமோ நம. தொண்ணூற்றி ஓராவது அவதார தின விழா விழாவில் மகான் அரங்கரின் ஆற்றலோடு நிர்வாகம் எடுத்த விழா சிறப்பு. மகான் அரங்கர் ஜோதியில் பேராற்றலாய் நின்று அன்று வந்த அ- அத்தனை பேருக்கும் பரிபூரணமான ஆசியும் வரமும் அனுகூலமும் தந்துள்ளார். மகான் அரங்கர் அன்னதானத்தில் கலந்து ஆற்றல் பட ஆசி வழங்கியுள்ளார். இனிப்பு பிரசாதத்தில் கலந்து நாவில் சுவையாகவும் அவர்களுக்குள்ளே ஞானமாகவும் கலந்திருந்தேன். மகான் அரங்கரின் சீடர் ராம்குமார் மூலம் உலகோருக்கு தீட்சையில் இறங்கி அற்புதம் நிகழ்த்தியுள்ளேன். இந்த விழா மகிழ்வோடு ஏற்றுக்கொண்டு அளவிலா வண்ணம் வரம் தந்துள்ளார். மலேசியா புவி மற்றும் அனைத்து பகுதியிலிருந்தும் வந்த அன்பர்களுக்கு பரிபூரணமான ஆசியும் அனுகூலமும் உண்டு உண்டு. விழாவில் அன்பர்கள் சொற்பொழிவு மூலம் விழிப்புணர்வும் வழிகாட்டலும் தந்துள்ளார். விழாவில் மகான் அரங்கரோடு ஆறுமுக பெருமானும் ஞானியர் கூட்டங்களும் மகா சக்திகளும் கலந்திருந்ததை வள்ளல் பெருமானை ஏற்றுக்கொண்டார். ஆங்கில புத்தாண்டு முதல் நிர்வாக செயல்பாடுகளில் பேர் அற்புதங்களும் விளங்கி பணிகளும் அன்னதான மாற்றத்திற்கு அனைத்து கிளை சங்கங்களுக்கும் கிராம அன்னதானங்களுக்கும் உண்டான வளர்ச்சியும் இன்னும் இளைஞர் படைகளில் நல்ல ஆர்வம் மிக்க பண்பும் நலமும் குணநலமும் விசுவாசமும் கொண்ட தொண்டர் பெருமக்களை இணைத்து நிர்வாகத்தை பலப்படுத்துவேன். மகான் அரங்கரின் நோக்கம் வெற்றிகரமாக பேருலகில் பூர்த்தியாக பேரருள் புரிவேன். இந்த விழாவில் உலகோருக்கு பேராசியும் அனுகூலமும் தந்தேன் என்று மகான் அரங்கர் அருளிய சுவடி. ஆசான் அரங்கமகா ஞானியரின் தொண்ணூற்றி ஓராவது அவதார தின விழா ஓங்காரக்குடிலின் அதன் நிகழ்வு குறித்தும் அந்த விழாவிற்கு உண்டான அருளாசி குறித்தும் இனிதே மகான் அரங்கமகா ஞானியரின் அருளாசி நூலிலிருந்து ஆசி விளக்கம். பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அருள் வடிவாக நின்று காத்தருளும் ஆறுமுக பெருமானை தொழுதேற்றி வரமென அரங்கமகா ஞானியர் யானும் வழங்குவேன் எந்தனது தொண்ணூற்றி ஓராவது அவதார தின விழா. இந்த நன்னாளில் ஓங்கார குடிலுக்கும் ஓங்கார குடிலின் நிர்வாகத்திற்கும் தொண்டர் படைகளுக்கும் இந்தவித நாளில் என்னை நாடி வந்த உலகோருக்கும் இனிதே அரங்கன் யான் அருளாசி தன்னை வரமாக இன்று வழங்குவேன்.
ஆற்றல் பட என் விழாவில் ஓங்கார குடிலின் நிர்வாகம் உயர்வு பட எந்த ஆற்றலோடு இவர்கள் எடுத்த இந்த விழா சிறப்பு. இவ்விழாவிலே அரங்கன் யான் ஜோதியில் சூட்சமமாய் பேராற்றலாய் நின்று வந்த அன்பர்கள் அத்துணை பேருக்கும் பரிபூரண ஆசியும் வரமும் அனுகூலமும் தந்துள்ளேன். உள்ளபடி இந்த நன்னாளில் உயர்வு பட நிர்வாகமும் தொண்டர் பெருமக்களும் செய்த தொண்டும் சேவையும் சிறப்பு. அன்னதானத்திலும் அரங்கன் யான் கலந்து ஆற்றல் பட ஆசியும் அனுகூலமும் தந்துள்ளேன். உள்ளபடி இந்தவித நன்னாளில் உயர்வான இனிப்பு பிரசாதமாகவும் அரங்கன் யான் கலந்து வந்த மக்களெல்லாம் நாவில் சுவையாகவும் அவர்களுக்குள்ள ஞானே ஞானமாகவும் கலந்துள்ளேன். இந்த நன்னாளில் ஆற்றல் பட இந்தவித நன்னாளில் என் சீடனாம் ராம்குமார் கரம்பட உலகோருக்கு தீட்சையாகவும் ஆசியாகவும் யான் இறங்கி அற்புதம் நிகழ்த்தியுள்ளேன். உள்ளபடி இந்த விழா நன்னாளில் என் சீடர் பெருமக்களெல்லாம் இணைந்து எடுத்த இந்த விழாவை அரங்கன் யான் மகிழ்வோடு ஏற்றுக்கொண்டேன். இந்த விழாவில் இன்னும் அன்பர் பெருமக்களுக்கு அளவிலா வண்ணம் வரம் தந்துள்ளேன். மலேசியா புவியிலிருந்தும் அனைத்து பகுதியிலிருந்தும் வந்த அன்பர்களுக்கும் என் ஆசியும் அனுகூலமும் பரிபூரணமாய் உண்டு உண்டு. மிகைப்பட இந்த விழாவில் அருள் அமுதின் மூலம் மேலான ஆசி அறிவுரைகள் அருட் சொற்பொழிவு சொற்பொழிவு மூலமாகவும் அரங்கன் யானே இறங்கி உலகோருக்கு விழிப்புணர்வும் வழிகாட்டலும் உயர்வும் சிறப்பும் தந்துள்ளேன். உள்ளபடி இந்த விழாவை என்னோடு ஆறுமுக பெருமானும் ஞானியர் கூட்டங்களும் மகா சக்திகளும் வள்ளல் பெருமானே ஏற்றுக்கொண்டார்கள். உள்ளபடி இந்த விழாவில் இன்னும் இந்த செயல்பாட்டின் மூலம் ஆங்கில இந்தவித புத்தாண்டு முதலாக இந்த ஆண்டின் இந்த ஆண்டில் ஓங்காரக்குடிலின் நிர்வாகத்தின் செயல்பாடுகளில் பேர அற்புதங்களும் வளர்ச்சி பணிகளாக இன்னும் அளவிலா வண்ணம் மாற்றங்களும் நிர்வாகத்திற்கும் அன்னதான பணிக்கும் அனைத்து கிளை சங்கங்களுக்கும் கிராம அன்னதானங்களுக்கும் வளர்ச்சிக்கு உண்டான இளைஞர் படைகளையும் நல்ல ஆர்வமிக்க பண்பும் நலமும் குணநலமும் விசுவாசமும் கொண்ட தொண்டர் பெருமக்களையும் இணைத்து அரங்கன் யான் நிர்வாகத்தை பலப்படுத்துவேன். அரங்கன் என் நோக்கம் வெற்றிகரமாக இந்த பேருலகில் பூர்த்தியாக பேரருள் புரிவேன். அன்னதனால் இந்த விழாவில் உலகோருக்கு பேராசியும் அனுகூலமும் அரங்கன் யான் தந்துள்ளேன். அரங்கமகான் யான் அருளிய ஆசி விளக்கம் முற்றும் முற்றே சுபம். ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.